என்ன மக்களே, உங்களுக்கு அதுதான் தோணுச்சு இல்ல? அது எப்படிடாப்பா பிக் பாஸ் ஆரம்பிக்க போது இல்ல அப்படின்னா வேற லாங்குவேஜ்ல பிக் பாஸோட ப்ரோமோ வந்துட்டு அப்படின்னா மட்டும் தவறாம சில பேர் வந்து சர்ச்சையான விடயம் பண்றாங்க, அது வந்து வைரல் ஆகுது, நியூஸ் சேனல்ல வந்து பேசுற அளவுக்கு வர்றாங்க. ஒவ்வொரு வாட்டியுமே பிக் பாஸ் ஆரம்பிக்க போது இல்ல வேற லாங்குவேஜ்ல பிக் பாஸ் ஆரம்பிச்சது அப்படின்னா இவங்களுடைய விடயம் மட்டும் ஏன் வைரல் ஆகுது, பல பேர் ஏன் இவங்களை பத்தி பேசுறாங்க, சொல்லி வச்சு பண்றாங்களா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணி இருக்கும் இல்ல? சரி, இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போற விடயம் வந்து Bigg Boss 9 தமிழுக்கு வர்றதுக்கு சில பேர் பிச்சை எடுக்கிறாங்க, முட்டி போட்டு நடக்கிற அப்படின்றாங்க. சில பேர் என்னன்னா பிறந்த குழந்தைய வச்சு கூட வந்து சில விடயங்கள் வந்து பண்றாங்க. ஏன்னா அப்பதானே சர்ச்சையாகும், வைரல் ஆகும், அவங்கள பத்தி பேச்சு நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கும், ஆட்டோமேட்டிக்கா பிக் பாஸ் டீமோட கண்ணுக்கு பட்டுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒருத்தங்க பண்ண ஒரு விடயம் Bigg Boss 9 ரிலேட்டடா ஒரு டாபிக் ஒன்று, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அன்ஷிதா மேம் அவர்கள். பொதுவா அன்ஷிதா மேம் அவர்கள் அப்புறம் இலங்கை யாழ்ப்பாணத்து SK Krishna அவர்கள் ரெண்டு பேரோட ஸ்டோரியுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், 50%, சரிங்களா? அவர் ஆணு, இவங்க பெண்ணு. சொல்லப்போனா அவர் ஒரு ஆண் வந்து ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்றது வந்து பெண்ணோட கம்பேர் பண்ணக்குள்ள பரவாயில்ல எப்படியும் பண்ணிடுவாங்க. ஆனா ஒரு பெண் அப்படின்னைக்குள்ள அதுவும் ஒரு அன்ஷிதா மேம் அவர்களுக்கு வந்த அவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டி, அதுவும் பொய்யான நெகட்டிவிட்டி, அதை தாண்டி அவங்க பண்ணி கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் சத்தியமா ஒரு பல பேருக்கு ஒரு முன்னுதாரணம். முக்கியமா பெண்களுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு படிப்பினை, இப்படித்தான்டா பொண்ணுன்னா சிங்க பொண்ணுன்னா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. சரி, விஷால் அவர்கள் வந்து சமீபத்துல அன்ஷிதா அவர்களுக்கு சொன்ன ஒரு விடயம் ஒண்ணு, அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முதலாவது விடயம் வந்து நம்மளுடைய அன்ஷிதா மேம் அவர்கள், எனக்கு தெரிஞ்சு இப்போ அன்ஷிதா மேம் அவர்களுக்கு வந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு ஆடியோ அதை லீக் பண்ணி அது மக்களுக்கு தலை எது வால் எது அப்படின்னு தெரியாம, உண்மை எது பொய் எதுன்னு தெரியாம பல விடயங்களை வந்து அவங்கள பத்தி தப்பா பேசுனாங்க. அவங்க போற ஷோல வந்து அந்த நெகட்டிவிட்டியை கொட்டினாங்க. அதையெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு ஒரு மனுஷனோட வாழ்க்கையில பெரிய சக்சஸ்ல முக்கியமான ஒரு விடயம் வந்து வீடு கட்டுறது. அதாவது அவங்களோட உழைப்புல வீடு கட்டுறது, அந்த வீட்டுல அவங்களுடைய குடும்பம், அப்பா அம்மா, உறவினர்களோட தங்க வச்சு அழகு பார்க்கறது, அதை வந்து ரசிப்பது. இது வந்து எல்லாருக்குமே வந்து நடந்ததில்லை, பல பேருக்கு கனவாத்தான் இருந்திருக்கு. அப்ப அது வந்து ஒருத்தங்க பண்ணி முடிக்கிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரியதொரு அச்சீவ்மெண்ட். அதுவும் ஒரு நெகட்டிவிட்டி.
ஒரு பொய்யான ஒரு விடயத்தை பல பேர் நம்பி இந்த பொண்ணு மேல ஒரு நெகட்டிவிட்டியை கொட்டைக்குள்ள அந்த மென்டல் ப்ரெஷர் போற இடமெல்லாம் அந்த மென்டல் ப்ரெஷர். அப்ப அதையும் தாண்டி ஒரு பொண்ணு சாதிச்சிருக்காங்க அப்படின்னுக்குள்ள ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா? இது இப்போ இருக்கின்ற காலத்துல பல பெண்களுக்கு கண்டிப்பா தேவை. ஆசைப்பட்ட எதுவுமே பண்ணிடாது, பண்ணா தப்பு, சரியா? அவங்க விரும்பின ஆடை போட்டா அது தப்பு, அவங்க விரும்பின நபரோட அவங்க பேசினா அது தப்பு, மேக்கப் போட்டா தப்பு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த மேக்கப் போடக்கூடாது, கல்யாணம் ஆகும் முதல் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும். ஸோ ஆக மொத்தத்துல 70s 80sல பொண்ணுன்னா எப்படியான அடக்குமுறைகள் இருந்ததோ அதுதான் இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நவீனமயப்படுத்தி அந்த அடக்குமுறைகள் இருக்கு. வார்த்தைகள் மூலம் நோகடிக்கிறது, முடக்கிறது, ஓ இப்படி பண்ணா கெட்ட வார்த்தை பேசினா தப்பா பேசினா திட்டினா பொண்ணு அந்த விடயத்தை நிப்பாட்டிடுவா அப்படின்ற மாதிரி சில கூட்டம் பண்ணி கொண்டு தான் இருக்கு. அதெல்லாம் தாண்டி அன்ஷிதா அவர்கள் இப்ப ஜெயிச்சு கொண்டிருக்காங்க பாருங்க, வீடு கட்டியிருக்காங்க. இனியும் அவங்களுடைய சீரியலோட அப்டேட் வேற இருக்கு, படங்களுக்கும் கண்டிப்பா அவங்க போவாங்க, ஆல்பங்கள் பண்ணுவாங்க, நிறைய ப்ரமோஷன் பண்றாங்க அப்படின்னு அந்த சாதிப்பது அப்படி என்பது பல பெண்களுக்கு அன்ஷிதா அவர்கள் விடயத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள விஷால் அவர்கள் சொன்ன விடயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ்ல இருக்கக்குள்ளேயே அன்ஷிதா மேம் சொல்லியிருப்பாங்க, நான் வந்து வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா அவர்களும் சுனிதா அவர்களும் பேசியிருப்பாங்க நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷால் கிட்டே சொல்லியிருப்பாங்க. அதுல ஒண்ணு வந்து அவங்க கேரளால கட்டிட்டாங்க. விஷால் இன்னொன்னு சொன்ன என்னன்னா, நீ கேரளால கட்டிட்டு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அப்பா அம்மா கூட நீ வந்து அந்த வீட்டுல இருக்க, இது வந்து எனக்கும் ஒரு ஆசை, நானும் வீடு கட்டணும், கண்டிப்பா நானும் கட்டுவேன், என்னோட அப்பா அம்மாவை வச்சு அழகு பார்ப்பேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம நீ வந்து சென்னையிலையும் ஒரு வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி விஷால் சொன்னது வந்து இப்போ Bigg Boss Season 8ல 24 பேர் நினைக்கிறேன் போயிருந்தாங்க. அதுல உள்ளுக்குள்ள நிறைய பேர் நிறைய விடயங்கள் பண்ணார்கள், சரிங்களா? நிறைய விடயங்கள் பண்ணார்கள், நிறைய டீம் வச்சிருந்தார்கள், அது இதுன்னு வச்சிருந்தார்கள். ஆனா இப்ப அடுத்த சீசன் ஆரம்பிக்க போது பிக் பாஸுக்குள்ள எப்படி இருந்தாங்களோ அப்படி இப்போ வரைக்கும் வெளியில இருக்கிறது சில பேர் தான். அதுல விஷால் அவர்கள், அன்ஷிதா அவர்கள், ஜெஃப்ரி அவர்கள், சத்யா அவர்கள். ஸோ இவங்க முக்கியமா விஷால், அன்ஷிதா, ஜெஃப்ரி, இவங்களுடைய அந்த அன்பு, அந்த நட்பு, அந்த ஒற்றுமை அங்கேயும் ஒண்ணுதான் இங்கேயும் ஒண்ணுதான் அப்படின்னு பார்க்கக்குள்ள உண்மை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் மக்களுக்கு காமிக்கும். இந்த உண்மை வந்து மக்களுக்கு காமிப்பது சிறப்பு, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Bigg Boss 9 Tamil அது வந்து ஆரம்பிக்க போது. பொதுவாகவே பிக் பாஸ் வந்து ஒன்று ஆரம்பிக்க போகுதுன்னா எல்லா லாங்குவேஜ்லையுமே என்னன்னே தெரியாம திடீர்னு வந்து வருவானுங்க, ஒரு விடயம் பண்ணுவானுங்க, அது வைரலாகும், பட்டி தொட்டியெல்லாம் அதை பத்தி தான் பேசுவாங்க. இவங்க நம்ம பேச போற நபர்கள் வந்து ரோபோ சங்கர் அவர்களுடைய மகள், சரிங்களா, இந்திரஜா அவர்கள். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியுமே எத்தனை பேர் இதை நோட் பண்ணீங்கன்னு தெரியல, பிக் பாஸ் ஆரம்பிக்க போது அப்படின்னா அவங்க ட்ரெண்டிங்குக்கு வந்துருவாங்க. அவங்களோட நியூஸ் வந்து ட்ரெண்டிங்குக்கு வந்துடும். பெரிய பெரிய நியூஸ் சேனல்லாம் அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சிடும். போன வருஷமோ அதுக்கு முதல் வருஷமோ என்னவோ தொடர்ந்து கல்யாணமாகி ஒரு 4-5 மாசத்துக்கு அவங்கள பத்திய வீடியோ தான். பல பேர் வந்து இந்த யூடியூபுக்குள்ள வரையே என்னப்பா ஐயோ அப்படின்ற மாதிரி பயப்பட வேண்டியதா இருந்துச்சு. அதுவும் அந்த பிக் பாஸ் கிட்ட தான், சரிங்களா? இவங்களுடைய பேர் கூட பிக் பாஸ்ல சீசன் 7ல இவங்க இருக்காங்க, சீசன் 8ல இவங்க இருக்காங்கன்னு பேர் கூட அடிபட்டது. பல பேர் இவங்களோட பேரை கூட கான்டெஸ்டன்ட் லிஸ்ட்ல சொல்லியிருந்தாங்க. இப்ப வந்து சீசன் 9 வரப்போது இல்ல, அக்டோபர் மாதம் முதலாவது வீக்கு அல்லது ரெண்டாவது வீக்ல Bigg Boss Season 9 Tamil ஆரம்பிக்கும், சரிங்களா? அக்டோபர் முதலாவது வீக்கு அல்லது ரெண்டாவது வீக்கு. ப்ரோமோ வந்து ஆகஸ்ட் மாத இறுதியில வரும். இல்ல அப்படின்னா இப்ப தெலுங்க போல போட்டியாளர்களை மக்களுக்குள்ள இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா ஜூலை இறுதியில அல்லது ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல ப்ரோமோ எதிர்பார்க்கலாம். இதுதான் அப்டேட், சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள எல்லாம் நெருங்குது, பிக் பாஸ் போட்டியாளர்களை தேடுது அப்படின்னுக்குள்ள இவங்க இல்லாம எப்படி இல்லைன்னா எப்படி என்ன அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு முதல் இவங்களுடைய 6 மாத குழந்தைய ஒரு இடத்துக்கு படிப்பிக்கிற இடமாக்கம் கொண்டு போய், அந்த பேரை சொல்லி நம்ம ப்ரொமோட் பண்ண வேணாம், 10 பேருக்கு கூட அந்த விடையை தெரியக்கூடாதுன்றதான் என்னுடையது பக்கா ப்ரொமோஷன். சரி, அப்ப அவங்க வந்து அந்த குழந்தைய கொண்டு போய் வந்து என்னுடைய குழந்தைய ஜீனியஸ் ஆக்கணும், அப்ப அதுக்கான அந்த பயிற்சிகள் அப்படின்ற மாதிரி அந்த எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று அவங்க போட்டிருக்காங்க. இவங்க போட்டாலே லட்சக்கணக்கில் வியூ வரும், அதுக்கு லட்சக்கணக்கில் வியூ, சரிங்களா? அப்ப அதை பார்த்துட்டு யாழ்ப்பாணத்துல இருக்க ஒரு சகோதரி வந்து என்னன்னா அவங்களுடைய 7 மாச குழந்தைக்கு இப்படி ஏதாவது யாழ்ப்பாணத்துல வசதிகள் இருக்கா, சொல்லிக் கொடுக்குற இடங்கள் இருக்கான்னு அவங்க ஹஸ்பண்டே கேட்டிருக்காங்க. அவர் வந்து கிழிச்சு விட்டுருக்காரு, என்ன இது அறிவில்லாம பண்றியா அப்படின்ற மாதிரி. இதுதான் இன்ஃபுளுன்ஸ்ன்றது. செலிபிரிட்டியா இருக்கிறவங்களால எப்படி ஒரு விடயத்தை மக்கள் மனசுல திணிக்க முடியும்னா அதுக்கு உதாரணம் இது. நான் டனிஸ் டாக் சேனல்ல இதை பத்தி ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்கேன், நேற்று போட்டேன், சரிங்களா? வேணும்னா நீங்க அதை பார்க்கலாம். சரி, அப்படி இருக்கக்குள்ள இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து பண்ணது வந்து ஒரு 6 மாச குழந்தைக்கு அந்த இதுல வந்து அவங்க படிப்பிக்கிறது மூலம் இந்த குழந்தை ஜீனியஸா வரும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு இதை ஒண்ணு சொல்றாங்க. அது அப்படியே இருக்கட்டும். இதுல வந்து பல பேரோட கருத்து என்னன்னா இது பக்காவா இவங்க ஒரு ப்ரொமோஷனுக்கு பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு என்ன லட்சக்கணக்கில் இவங்க அக்கௌண்ட்ல காசு வந்துடும், இந்த விடயத்தை அவங்க சோசியல் மீடியால போட்டாங்க. அப்படிதான் பல பேர் பண்றாங்க, சரிங்களா? குப்பை சாப்பாடை கூட நல்ல சாப்பாடு அப்படின்னுவாங்க, குப்பையா நடத்த கூட நல்ல இடம் பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு காசு. ஆனா குழந்தைய வச்சு இப்படி பண்றது நான் தமிழ்ல ஃபர்ஸ்ட் டைம் இதைத்தான் வந்து பாக்குறேன், சரிங்களா? 6 மாத குழந்தைக்கு பயிற்சி, ஏன்னா அந்த குழந்தை ஜீனியஸா வரணும்ன்றது. ஸோ இந்த வீடியோல நம்ம சொல்ல வர விடயம் அவங்களுடைய செயலுக்கும் இல்லை அவங்கள போல யாருக்காவது இப்படி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா குழந்தை அப்பா அம்மாவோட தாத்தா பாட்டியோட அவங்களோட உறவினர்களோட அந்த குடுக்கிற அந்த அரவணைப்பு இருக்குல்ல, அதுதான் அந்த குழந்தையோட மனசையும் சரி அந்த குழந்தையோட எதிர்காலத்தையும் சரி வளர்ச்சியும் சரி சிறப்பாக்கும், சரிங்களா? அந்த குழந்தை அப்பா அம்மாவோட இருக்கிற காலமே ரொம்ப குறைவு. ஒரு 3-4 வயசுல நர்சரி அப்படின்னு கொண்டு போகக்குள்ள முதல் பிறந்த இதுலதான் அப்பா அம்மாவோட அந்த அன்பு பாசம் அதுல வந்து கத்துக்குது. இதை வந்து 3வது 4வது நபர் வந்து சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, கொண்டு போய் விட தேவையில்லை. பெற்றவங்களுக்கு தெரியும், தாத்தா பாட்டிக்கு தெரியும், கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்படித்தான் நீங்களும் பிறந்தீங்க, உங்களோட அப்பா அம்மாவும் பிறந்தாங்க, வளர்ந்தாங்க, அவங்களோட அப்பா அம்மாவும் இதுவும் வந்தாங்க. ஏன் அவங்கெல்லாம் ஜீனியஸ் இல்லையா, அறிவாளிகள் இல்லையா, நல்லவர்கள் இல்லையா, பண்பானவர்கள் இல்லையா? அப்ப இப்ப எவங்களும் ஒருத்தங்க வந்து எல்லாத்தையும் காசாக்குறதுக்கு ஒரு விஐபியை பிடிச்சி அவங்களோட குழந்தைக்கு இப்படி பண்ணா மக்கள் வந்து பார்த்துட்டு அவங்களோட காசை கொண்டு வந்து போடுவாங்க, அவங்களோட குழந்தையும் வந்து இப்படி பண்ணுவாங்க என்ற மாதிரி அவங்க உழைக்கிறது பண்ற விடயத்துக்கு மக்களை விழுந்துடாதீங்க, சரிங்களா? உங்களுடைய குழந்தைக்கு கை குழந்தை, 1 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, அதுக்கு நீங்க பெஸ்டான ஒரு படிப்பினே கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய அன்பு, அரவணைப்பு, அந்த அரவணைப்பு இருந்தாலே அது நிறைய கத்துக்கும் அதன் மூலம், சரிங்களா? சில இடத்துல கேள்விப்பட்டேன், பாய் விரிக்கிறதுக்கு, பல்லு துலக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து கிளாஸ் கொடுக்குறாங்களாம். இந்த 1 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை அப்படின்ற மாதிரி. என்னடா இது? சரி, இது ஒரு பக்கம் ப்ரொமோஷனா இருந்தாலும் பல பல பேரோட மீடியால இருக்கிற பல பேரோட கேள்வி என்னன்னா, அது எப்படி குமாரு பிக் பாஸ் டைம்ல மட்டும் இவங்க இப்படியான விடயங்கள் பண்றாங்க, அது சர்ச்சையா மாறுது? ஏன்னா பிக் பாஸுக்கு போகணும்னா ஃபர்ஸ்ட் என்ன தேவை? சர்ச்சை, சரிங்களா? வைரல். ஸோ பிளான் பண்ணி பண்றாங்களான்னா கண்டிப்பா இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய இது. ஆனா அவங்க பண்ண விடயம் மிக தப்பான ஒரு இது. அவங்களுக்கு அது பாதிப்படையுது, பாதிக்காதது வேற. ஆனா அவங்கள பார்த்து பல பேர் இன்ஃபுளுன்ஸ் ஆறாங்க பாருங்க. அது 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 வந்து தப்பு. அதை யாரும் பண்ணாதீங்க, அவங்களும் பண்ணாம இருந்திருக்கலாம்ன்றதான் என்னுடைய கருத்து. மக்களை நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.